மதுரையில் வீடு வந்து வாடகைக்கு உள்ளது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்க திருப்பாலை ஏரியாவில் வரும். வாடகை வந்து 2500 ரூபா மட்டும்தான். கீழ் வீடு. வீடு வந்து சின்ன வீடு தான், காங்கிரீட் வீடு. ஒரு சின்ன ரூம், ஹால், கிச்சன் வந்துடும். ஒரு சின்ன வறண்டா மாதிரி வரும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 2500 ரூபா. அட்வான்ஸ் வந்து 5000 ரூபா கேட்குறாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து பக்கம்தான் வீடு. பக்கத்தில் கடை எல்லாமே இருக்குது. தண்ணி வந்து போர் வாட்ரு வந்து கிடையாது. வீட்டில் பிடிச்சிக்கிறணும் தண்ணி. அதாவது டெய்லி காலையில் 2 மணி நேரம் வரும் தண்ணி. அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் ரேட்டு கம்மி வாடகை. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரு குழந்த தங்கிக்கலாம். இல்லைன்னா பேச்சுலர் வந்து தங்கிக்கலாம். பேச்சுலருக்கு அனுமதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.